அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேரல்ல பிற அப்படின்னு சொல்றாரு. என்ன ஒரு அற்புதங்க! எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, பெற தகுந்த பேறுகளில் அறிய வேண்டியவைகளை அறிந்து நன்மைகளை பெறுவதற்கு உரிய அந்த அறிவை பயன்படுத்தக்கூடிய நல்ல பிள்ளைகளை பெற்று எடுப்பது எடுக்கிறாங்க இல்லையா? பெற்று எடுப்பதே பெரிய பேருன்றாரு. அதை விட இந்த உலகத்துல வேறு எந்த பேருமே கிடையாதுன்றார். பேரு என்றால் பாக்கியம். யாரெல்லாம் பாக்கியவான்கள்? யாரெல்லாம் நல்ல அறிவு சார்ந்த பிள்ளைகளை பெற்று எடுக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு திருவள்ளுவர் ஆக அற்புதமா சொல்றாரு. இதை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம சொல்லி புரிய வைக்கணும். இப்படிப்பட்ட நல்ல அறிவு சார்ந்த பிள்ளைகளை நாம் பெறுவது என்பதே பெரும் பாக்கியமாக இந்த உலகில் கருதப்படுகிறது. அதை தான் திருவள்ளுவர் அழகா சொல்றாரு, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேரல்ல பிற அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.